RoBo.
என்ன பார்க்குற? ஒரிஜினலாகவே நான் வில்லன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தலைவர் SUPERSTAR RAJINIKANTH அவர்கள் வந்து அயோத்தி ராமர் கோயிலில் சிறப்பு தரிசனத்தை முடித்துவிட்டு சென்னை விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறப்ப சுற்றி பத்திரிகையாளரும் ரசிகர்களும் சூழ்ந்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. அப்போ ஒரு சில ரசிகர்கள் SUPERSTAR அவர்களுக்கு பூங்கொத்து கிஃப்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகர் வந்து ராமர் பட்டாபிஷேக நிகழ்ச்சியை ஒரு ஃபோட்டோ தொகுப்பாக SUPERSTAR அவர்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது போக பத்திரிகையாளர்கள் SUPERSTAR அவர்களை சூழ்ந்து அரசியல் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமாக ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு SUPERSTAR அவர்கள் தரமான பதில் சொன்னாங்கன்னு சொல்லலாம். அது உங்கள் பார்வைக்கு.
இல்லை, ரொம்ப நல்லா தரிசனம் ஆச்சு. ராமர் கோயில் திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு 150-200 பேரில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
சார்,
அதான் இப்போ சொன்னேனே,
ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் தாங்க.
ஆன்மீகம் தான், இதுல அரசியல் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம். ஓகே,
சரி,
சார், சமூக வலைதளங்கள ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு முன்னுரிமை ஒதுக்கப்படாதனால நீங்க வந்து அது முன்னுரிமை கேட்டதா ஒரு வீடியோ ஒன்று பரவ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்துல இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையா வந்துட்டு
ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும். எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்களுக்கு சொந்த கருத்து.
உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
ஆன்மீகம் சொல்கிறேன்,
சார், தமிழகத்துல பல கோயில்கள்ல வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விவகாரத்துல கோயில்ல எல்லாம் பூஜை பண்ண வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒரு இஷ்யூ நடந்துச்சு. நிர்மலா சீதாராமன் மேடம்க்கும் தமிழக அரசுக்கும் ஒரு இஷ்யூ நடந்துருந்துச்சு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது எனக்கு தெரியல. Thank you.
இதற்கு அடுத்தபடியாக SUPERSTAR அவர்கள் விமான நிலையத்திலிருந்து கிளம்புற வரைக்கும் ரசிகர்களும் பத்திரிகையாளர்களும் சூப்பர் ஸ்டாரை சூழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடியிருந்தது. இதற்கு அப்புறமா இப்போ வந்திருக்க LATEST நியூஸ் என்ன அப்படின்னா, LALSALAAM திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் நாளை நடைபெறும் அப்படின்னும் அதற்கான டிக்கெட்ஸ் ராகவேந்திரா மண்டபத்தில் வழங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. இது போக SUPERSTAR அவர்கள் ஏற்கனவே JAILER திரைப்படத்திற்கு ஒரு குட்டி கதை சொன்னாங்க. LALSALAAM ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டாருடைய குட்டி கதையை கேட்க ரசிகர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
<laughs> ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.